ஹாய் மக்களே, இப்போ பாருங்கள் நான் என்ன பண்ண போகிறேன்னா, நான் வந்து ஒரு மூணே பொருளை வச்சு தான் சூப்பரான ஹேர் டை பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. அடுப்பு வந்து சிம்மிலே தான் இருக்கணும். நல்லா நான் இரும்பு கடாய் போட்டிருக்கேன். நல்லா கொஞ்சம் அது ஹீட் ஆகணும். மூணே பொருள் வச்சு தான் நான் அந்த ஹேர் டை பண்ண போகிறேன். கொஞ்சம் ஹீட் ஆகினதுக்கப்புறம் 2 ஸ்பூன் கருஞ்சீரகம், அதை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நல்லா வறுத்து எடுத்துட்டு நல்லா கரு கரு கருன்னு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். கருகுற மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கணும். சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நம்ம வந்து தலைக்கு வந்து ஒரு ஹேர் டை பண்ணலாம். வீட்டில் இருக்க என்னென்ன பொருள் இருக்கோ எந்த பொருள் வேணாலும் நம்ம வச்சு ஹேர் டை பண்ணலாம். சூப்பராக இருக்கும். நல்லா கருக விடணும். நல்லா கருக விட்டுட்டு நல்லா வறுத்துடணும். இந்த வீடியோவை கட் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எப்படின்றது தெரியும். நல்லா வறுத்துட்டு இருக்கணும். சூப்பராக இருக்கும். பாருங்க, நல்லா கறி எடுத்து நல்லா வறுத்து எடுத்தாச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அதை இறக்கிட்டு நம்ம வந்து அதோடு வச்சுருந்தா சீக்கிரம் ஆறாது. அதனால் ஒரு தட்டில் கொட்டிக்கலாம். தட்டில் கொட்டி கொஞ்சம் ஆற விடலாம். நல்லா ஆற விட்டுடலாம். பாருங்கள், நம்ம தட்டிலே கொஞ்சம் சும்மா அந்த காற்று பண்ணுற மாதிரி, காற்று போகிற மாதிரி கொஞ்சம் இப்படி இப்படி பண்ணோம்னா அது சீக்கிரம் ஆறிடும். பாருங்கள், கொஞ்சம் ஆறிடுச்சு. அடுத்தது மிக்சி ஜார் எடுத்து அதை வந்து ஒரு 2 ஓட்டு ஓட்டிடலாம். நல்லா நைஸாக வர மாதிரி நம்ம வந்து அதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிடணும். நல்லா நைஸாகிடுச்சு பாருங்கள். ஏன்னா நான் கொஞ்சமாக தானே செஞ்சுருக்கேன், அதனால் அது மிக்சியில் கொஞ்சம் அங்கேயும் இங்கேயும் ஒட்டியிருக்கு. அதை வந்து ஸ்பூனை வச்சு நம்ம கிளறிட்டு அதை அப்படியே ஓரமாக நான் அதை நவுத்தி வச்சிடலாம். அடுத்தாப்பில் நம்ம வந்து அடுப்பை கொஞ்சம் பற்ற வச்சுட்டு அதை வடைச்சட்டியை போட்டுக்கலாம், இரும்பு கடாயை போட்டுக்கலாம். அதில் வந்து நம்ம சின்ன டம்ளர்னால ஒரு டம்ளர் தண்ணி, அந்த சின்ன டம்ளர்னால ஒரு டம்ளர் தண்ணி அதிலே ஊற்றிக்கலாம். அது கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். தண்ணி கொஞ்சம் கொதிச்சுட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அதில் ஒரு ஸ்பூன் காப்பி பொடி போட்டுக்கலாம். முக்கியமான பொருள் இதுதான். ஒரு ஸ்பூன் காப்பி பொடி. அடுத்தது இன்னும் ஒரு முக்கியமான பொருள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். நீங்கள் கூட நினைக்கலாம், என்னடா மஞ்சத்தூள்லாம் போடுறாங்களே அப்படின்னு நினைக்கலாம். மஞ்சத்தூள் போட்டால் எந்த எதுவுமே வராது, சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும், எந்த பாதிப்பும் வராது. ரொம்ப அது வந்து ரொம்ப முடிக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும், எந்த இதுவும் வராது. நல்லா கொதிக்கட்டும். அது கொஞ்சம் லைட்டாக வத்துனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த ஜீரகம், கருஞ்சீரகத்தை அதில் கொட்டிக்கலாம். நல்லா நைஸாக இருக்குது, அதையும் நல்லா கொட்டிடலாம். நல்லா கொட்டிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அது நல்லா வற்றணும். நல்லா கொதிக்க விட்டு நல்லா வற்றிடணும். நம்ம எந்த அளவுக்கு நம்ம பொருள் எடுத்துருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து தண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கொதிக்கணும். பாருங்கள், நல்லா கொதிச்சு கருநிலத்தில் வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் வற்றணும். சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். நீங்கள் வீட்டில் இருக்கிற பொருளே வச்சு நீங்கள் தலைக்கு ஹேர் டை வாரத்துக்கு ஒரு முறை போடலாம். முடி நிறையா இருக்கிறவங்களுக்கு, நல்லா லாங்காக இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு தகுந்தாப்புல போட்டுக்கலாம். கம்மியாக இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு தகுந்தாப்புல போட்டுக்கலாம். வாரத்தில் ஒரு முறையோ இல்லை மாதத்துக்கு ஒரு முறையோ இதை நீங்கள் வீட்டிலே யூஸ் பண்ணி வீட்டிலே செஞ்சு வீட்டிலே தயார் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். அந்த ஹீட்லேயே நான் இன்னொரு பொடி போட போகிறேன். அவுரி இலை பொடி தான் போட்டிருக்கேன். 2 ஸ்பூன். நம்ம எந்த அளவுக்கு கருஞ்சீரகம் எடுத்துருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து அவுரி இலை பொடியும் போட்டுக்கணும். நல்லா கிளறி விட்டுக்குங்க. இதை வந்து 5 மணி நேரத்துக்கு நம்ம வந்து அதை வந்து நம்ம ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடணும். இல்லை சாயந்தரம் நைட்டு கூட நீங்கள் செஞ்சு வச்சு காலையில் நீங்கள் எடுத்திங்கன்னா இன்னும் நல்லா பிளாக்காக இருக்கும், சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். நீங்கள் அந்த அளவுக்கு நம்ம இது பண்ணியிருக்கோம். 5 மணி நேரம் அது நல்லா ஆற விட்டு அது நல்லா பிளாக்காகும். 5 மணி நேரம் நைட்டு நீங்கள் செஞ்சு கூட காலையிலேயே கூட எடுத்து பாருங்கள், அவ்வளோ பிளாக்காக இருக்கும், சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். நான் இப்போ வந்து தட்டை போட்டு மூடி வைக்க போகிறேன். மூடி வச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். 5 மணி நேரம் ஆயிடுச்சு. அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா பிளாக்காக இருக்குது. நல்லா கரும்பு நல்லா கரு கரு கருன்னு இருக்குது. உங்களுக்கு இதில் பார்க்கையில் அப்படி இருக்கும். செம்மையாக இருக்குது, அருமையாக இருக்குது. பாருங்கள், நீங்கள் நைட்டு கூட செஞ்சு காலையிலே கூட தந்திங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள். பாருங்கள், இது கையில் போட்டால் அவ்வளோவா தெரியாது, தலையில் போட்டால் தான் அவ்வளோவா தெரியும். சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். நல்லா 1 மணி நேரம் 2 மணி நேரம் தலையில் போட்டதுக்கப்புறம் நல்லா காய வைங்க. காய வச்சுட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. அவ்வளோ பிளாக்காக இருக்கும், போகவே போகாது. அருமையான ஒரு இது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.